ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா போல்ட் டி போர்டு வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா T N zero four Chennai registration வண்டி, எயிட் டபுள் ஃபைவ் சிக்ஸ் வண்டி நம்பர். இது அவுட்லுக் பார்த்துடலாம் வாங்க. அவுட்லுக் வெரி நீட்டாக இருக்கும். நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பாடியிலேருந்து அடி டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது, ரீபெயிண்ட் கிடையாது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓன் போர்டில் வண்டி புது வண்டி எடுத்திருக்காங்க. ஓன் போர்டில் புது வண்டி எடுத்து அதுக்கப்புறம் தான் டீ போர்டை உங்களுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் ஃபுல்லாக ஓன் போர்டில் வண்டி ஒன்று வண்டி தான். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஓடி இருக்கும். ரியர் சைடு பார்த்துட்ருக்கீங்க. ரியர் சைடு உங்களுக்கு அவுட்லுக் ஓவரால் அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். லெஃப்ட் சைடு பாருங்கள், டயர் நாலு டயருமே உங்களுக்கு ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். எஃப்சி பாருங்கள், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. மூணாம் மாதம் இன்சூரன்ஸ் பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. லெஃப்ட் சைடு அவுட்லுக் பாருங்கள், பக்காவாக இருக்கும். அவுட்லுக் பார்த்துருப்போம். அடுத்து இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் லெதர் ஷீட் போட்டிருக்காங்க. இது வந்து நார்மல் விண்டோ தான் வரும் உங்களுக்கு, நாலுமே நார்மல் விண்டோ. பையனோட ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரியர் சைடு சீட் கவர் பாருங்கள், ஃபுல்லாக லெதர் ஷீட்டு தான். இன்டீரியர் பக்காவாக இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதோட டீட்டெயில்ஸில் பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டாடா போல்ட், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர். உங்களுக்கு பேப்பர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த மாதம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருதுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அதுக்குன்னு ரொம்ப பார்கெயின் பண்ண முடியாது. ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா ஃபைனலாக கேட்டிருக்காங்க கஸ்டமர். நேரில் வாங்க, வண்டி வண்டி இது வண்டி பாருங்கள், அனுசரித்து பேசிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம்.